உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்துருப்பு தருவ முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, அண்ணாமலை அவர்கள் லண்டன் போக போகிறாராம் ஒரு பொலிட்டிக்கல் கோர்ஸ் படிக்கிறதுக்கு. அது படிச்சுட்டு தமிழ்நாடு அரசியலை வந்து அப்படியே க தலைகீழாக மாற்றிடுவாருன்னு சொல்லிக்கிட்டு அவர் கட்சிக்காரங்களாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடியாரை ஓதரா பேசி ஒரு இதாக இருக்குது, என் கருத்தை நான் பின்வாங்க போலன்னு சொல்லிட்டாரு. ஸோ இவர் போ லண்டன் போகிறாரே, க தலைவரை மாற்றுவாங்களான்னு பார்த்தோன்னா அது மாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் எனக்கு தெரியுது. சப்போஸ் மாற்றாவும் பண்ணலாம், மாற்றாமவும் இருக்கலாம்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு கருத்துக்கள் எடுபடுது. எது உண்மைன்னு தெரியல. இவர் லண்டன் பயணம் நாளை போகிறாருன்றாங்க. இவருடைய பயணம் லண்டன்லேருந்தே தமிழ்நாடு அரசியலை வந்து இவரை வாட்ச் பண்ணி பிரித்து மேய்ஞ்சிடுவேன்னு வேற சொல்லியிருக்காரு. ஸோ இந்த அண்ணாமலையின் லண்டன் பயணம் எப்படி இருக்க போகுது, இவர் தலைவர் மாற்றுவாரா மாற்றாரா மாட்டாங்களா, நம்ம பொறுமையாக வந்து பார்த்தானான்னு சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் முத்துருப்பு தரா முத்து பிரகாஷ். பாய் பாய்.